அனைவருக்கும் வணக்கம். தங்கள் கையாலாகத்தனத்தை மறைப்பதற்காக அடுத்தவர்கள் மீது பழி போடுவது என்பது திமுகவினர் காலம் காலமாக செய்து வரும் ஒன்றுதான். அப்படித்தான் இப்போதும் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பேரிடருக்கு வானிலை ஆய்வு மையம் சரியான தகவல்களை தராததே காரணம் என மத்திய அரசை குற்றம் சாட்டியிருக்கிறார் தமிழக முதல்வர் MK Stalin.
அப்பகுதியே வெள்ளக்காடானது. ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கை நமக்கு சற்றே தாமதமாக கிடைத்தாலும் அதில் அளித்துள்ள அளவை விட அதிகமாக மழைப்பொழிவு ஏற்பட்ட சூழ்நிலையிலும் தமிழ்நாடு அரசு முன்கூட்டியே பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதேபோல தமிழ்நாட்டில் ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் இம்மாத துவக்கத்தில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட அதி கனமழை வெள்ளப்பெருக்கினால் கடும் பாதிப்புகளை சந்தித்தோம். இவ்வாறு அடுத்தடுத்து ரெண்டு பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்துள்ள நிலையில் இவற்றை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு வழங்குமாறு மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் வலியுறுத்த இருக்கிறேன்.
ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே வானிலையை துல்லியமாக கணிக்க சூப்பர் கம்ப்யூட்டர், இரண்டு ரேடார்கள், நூறு தானியங்கி வானிலை மையங்கள், நானூறு தானியங்கி மழை மானிகள் அமைக்க பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சட்டமன்றத்திலேயே அறிவித்திருக்கிறார் அன்றைய நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan. அப்ப இந்த பத்து கோடி ரூபாய் என்னாச்சு என நீங்கள் கேட்கலாம். அந்த நான்காயிரம் கோடியோடு சேர்த்து கொள்ளுங்கள். நன்றி.